இது என்ன மாயம் என்ற படத்தின் மூலமாக தமிழில் அறிமுகமானவங்க தான் keerthy suresh. ரஜினி முருகன், ரெமோ, பைரவா என பல படங்களில் நடித்தாங்க. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகர்கள் பலரோடும் ஜோடி சேர்ந்து நடித்தாங்க. நாக் அஸ்வின் இயக்கத்தில் வெளியான நடிகர் திலகம் படம் தான் கீர்த்தி சுரேஷோட திரை வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. சாவித்திரியின் பயோபிக் படமாக உருவான இந்த படத்தில் பழம்பெரும் நடிகை சாவித்திரியின் கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடிச்சிருந்தாங்க keerthy suresh. இதில் இவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய திரைப்பட விருதும் கிடச்சிது. இப்படி தன்னோட திரை வாழ்க்கையில் வெற்றி தோல்விகளை மாறி மாறி சந்திச்சு வந்த இவங்க பாக்ஸ் ஆஃபீஸில் சில மிகப்பெரிய வெற்றிகளையும் கொடுத்தாங்க. இதில் நானி நடித்த தசரா படமும் அடங்கும். இதுக்கப்புறமா உதயநிதி ஸ்டாலின் கடைசி படமான மாமன்னன் படத்தில் இவரோட நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்டுச்சு. keerthy suresh தன்னோட பணி கொள்கை காரணமாக லிப்லாக் காட்சியில் நடிக்கிறதையும் நிராகரிச்சுட்டு வந்தாங்க. கடந்த 2021 வருஷம் நிதின் நடித்த தெலுங்கு திரைப்படமான மேஸ்ட்ரோ படத்தில் லிப்லாக் காட்சி இருந்ததால் அந்த படத்தை அவங்க நிராகரிச்சாங்களாம். நெருக்கமான காட்சிகளை தவிர்க்கும் கொள்கையை அவங்க வச்சுருக்காங்க. இதுக்கிடையில் கீர்த்தி சுரேஷோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பல வதந்திகளும் பரவிட்டு வந்துச்சு. தன்னை விட 20 வயசு அதிகமான நபரை காதலிப்பதாகவும் சொல்லப்பட்டுச்சு. இருப்பினும் இந்த வதந்திகள்லாம் மறுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் anirudh தோட டேட்டிங் செய்வதாகவும் தகவல் வெளியாச்சு. ஆனால் அதையும் மறுத்தாங்க. சமீபத்தில் கீர்த்தி சுரேஷோட தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த வதந்திகள் மீண்டும் மீண்டும் பரவி வர்ற நிலையில் keerthy suresh தன்னோட பள்ளி தோழரும் 15 வருஷமாக காதலிச்சு வந்த antony thattil அப்படிங்கிறவரை திருமணம் செய்ய இருக்கிறாங்க.